திருத்துறைப்பூண்டி அருகே துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றிய திமுக சார்பில் பள்ளியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழக துணை முதலமைச்சரும் திமுக கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலும் திமுகவினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே விளக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் திமுக ஒன்றிய சார்பில் ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் காலாண்டு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து மூன்று இடம் பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கத்தொகையாக முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாயும், இரண்டாம் இடம் பிடித்தவர்களுக்கு நான்காயிரம் ரூபாயும், மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாயும் வழங்கி உணவு பாக்ஸ் பரிசாக வழங்கி மாணவர்களை பாராட்டினர். தொடர்ந்து அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு இரண்டு டேபிள், இரண்டு நாற்காலிகள் வழங்கப்பட்டன. மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு அரிசி, காய்கறிகள் உள்ளிட்ட நல உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் திமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாவட்ட கழக பிரதிநிதி அண்ணன் ரவியண்ணன் அவர்களே, ஒன்றிய பொருளாளர் ஜோதி அண்ணன் அவர்களே, ஒன்றிய துணைத் தலைவர் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் முன்னாள் ஒன்றிய பொருளாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான பாஸ்கரன் அவர்களே, வெங்கடேஷ் அவர்களே, துணை அமைப்பாளர் பரமேஷ் அவர்களே, கிளைக்கழக செயலாளர் ஹரி அவர்களே, ஒன்றிய பிரதிநிதி விளக்குடி கிளைக்கழக செயலாளர்களே, பிரதிநிதிகளே, விவசாய அணி அமைப்பாளர் விஸ்வநாதன் அவர்களே, விவசாய தொழிலாளர் அணி தலைவர் மாவட்ட தலைவர் என் சார்பாக சீரோடு சிறப்போடு இந்த மாவட்டத்தின் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதல்படி ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் சார்பு அணிகளின் சார்பாகவும் ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தமிழ்நாடு முழுவதும் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் மாவட்ட கழக செயலாளர் அறிவுறுத்தலின்படி நமது திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்தில் நமது விளக்குடி ஊராட்சி உயர்நிலைப் பள்ளியில் இதை வழங்குவதென முடிவு செய்து அதை வழங்குவதற்கு இங்கு வந்துள்ளோம். இதற்கு பரிசுகளும் இனிப்புகளும் மற்றும் சென்ற ஆண்டு பத்தாம் வகுப்பில் முதல் மூன்று இடத்தை பிடித்தவர்களுக்கு பணமுடிப்பும், இந்த பள்ளிக்கு உபகரணங்கள் சேர் சேர் அது மட்டுமல்லாது இந்த ஊராட்சியை தொடர்ந்து தூய்மையாக வைத்துக்கொள்ள உதவக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி சிறப்பிக்க.
இங்கே பாருமா, இங்கே பாருமா பாப்பா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நீங்க பின்னாடி தான் போய் நின்னுங்களா?
பாலு பின்னாடி போய்.
Ashwika, Kani, Suresh second prize. Suresh Anbumani. Varshini first prize. Gayathri second prize. Naveen third prize. Naveen third prize.